கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, இந்த நாளுக்கான சிந்தனை பகுதியை நம்ம கொஞ்ச நேரம் எடுத்து சிந்திச்சு பார்க்கலாம். கொடுக்கிற விஷயத்துல நாம எல்லாருமே சொல்றது மாதிரி நடக்கிறது இல்லை. நாம சொல்றது ஒன்றாவும் செய்யறது ஒன்றாவும் இருக்கும். செய்ய முடியாம போறதுக்கு சூழ்நிலையை காரணம் காட்டுவோம், இல்லைன்னா அடுத்தவங்கள காரணம் காட்டுவோம். ஆனால் உண்மையிலேயே அதுக்கு காரணம் என்ன? இன்னைக்கு நேரம் எடுத்து சிந்திப்போம். ஒரு விவசாயி பக்கத்து ஊருக்கு நடந்து போயிட்டு இருந்தாரு. வழியில தன்னுடைய பால்ய நண்பர் ஒருத்தரை சந்திச்சாரு. பல நாட்களுக்கு அப்புறம் இப்படி சந்திச்சதுல மகிழ்ந்து போன அந்த நண்பர் உடனே தன்னுடைய வழி துணைக்கு கொண்டு வந்த பலகாரங்களை அவரோட பகிர்ந்துக்கிட்டாரு. அவங்க ரெண்டு பேரும் கிளம்புறப்போ, நண்பா, நான் உன்னை சந்திச்சது என்னுடைய பாக்கியம். என் வீடு பக்கத்து கிராமத்துல தான் இருக்குது. நீங்க அங்க வரும்போது என் வீட்டில தான் வந்து தங்கணும்னு சொல்லிட்டு அவருடைய அட்ரஸையும் சொல்லிட்டு போனாரு. விவசாயியும் அவருடைய இனிமையான பேச்சுக்காகவே அவருடைய வீட்டுக்கு போகணும்னு சொல்லி முடிவெடுத்தாரு. ஒரு நாள் அதுக்கான வேலையும் வந்துச்சு. ஒரு வேலை நிமித்தமா அந்த கிராமத்துக்கு போனாரு. நண்பருடைய வீட்டையும் ரொம்ப ஈஸியா கண்டுபிடிச்சிட்டாரு. அவரும் இவரை பார்த்ததும் ரொம்ப நல்லா வரவேற்று குடிக்கிறதுக்கு தண்ணி கொடுத்து திண்ணையில உட்கார வச்சாரு. விவசாயியும் அவருடைய அன்பு உபசரிப்புல நெகிழ்ந்து போனாரு. நண்பர் சொன்னாரு, நீங்க என்னை தேடி வந்ததுல எனக்கு ரொம்ப சந்தோஷம். ஆனா இன்னைக்கு என்னுடைய மனைவிக்கு உடல் நலம் சரியில்லை. இருந்தாலும் வீடு தேடி வந்துட்ட உங்களை வெறும் கையோட அனுப்புறதுக்கு எனக்கு மனசே வரல. நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து போய் இந்த ஊருடைய மிக சிறந்த உணவை சாப்பிட்டுட்டு வரலாம் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப அன்பா அழைச்சாரு. விவசாயியும் மறுக்காம கூட போனாரு. வழியில தென்பட்ட ஒருத்தர்கிட்ட, ஐயா, நம்ம ஊர்ல கிடைக்கக்கூடிய சிறப்பான உணவு என்ன அப்படின்னு கேட்டாரு. அவரு, நம்ம ஊரு ரொட்டி ரொம்ப சிறப்பானதுன்னு உலகத்துக்கே தெரியுமே அப்படின்னு சொன்னாரு. அப்படின்னா வாங்க, சுவையான ரொட்டியை இன்னைக்கே சாப்பிட்லான்னு சொல்லிட்டு அவரை கூட்டிட்டு போனாரு. அடடா, இருக்கிறதுலேயே தலை சிறந்த உணவை தேடி பிடிச்சு விருந்தினருக்கு கொடுக்கக்கூடிய இவருடைய பண்பை என்ன சொல்றது அப்படின்ட்டு விவசாயி சிலிர்த்து போனாரு. கொஞ்ச நேரம் நடையில ரொட்டி கடை வந்துச்சு. உண்மையாவே அந்த ஊருடைய ரொட்டிங்க மணமாவும் அழகாவும் இருந்துச்சு. பெரிய மனுஷர் ரொட்டி கடைக்காரர்கிட்ட கேட்டாரு, என்னய்யா ரொட்டியெல்லாம் புதுசுதானா, நல்லா இருக்குமா அப்படின்ட்டு. கடைக்காரர் சொன்னாரு, புது ரொட்டி தான் ஐயா, வாயில போட்டா சும்மா வெண்ணெய் மாதிரி கரையும் அப்படின்னு சொன்னாரு. அப்ப அந்த பெரிய மனுஷர் உடனே, அப்படின்னா இந்த ரொட்டியை விட சிறப்பானது வெண்ணெய் தானா அப்படின்னு சொல்லிட்டு, நண்பா நீங்க வாங்க, நம்ம வெண்ணெயையே வாங்கி சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிட்டு போனாரு. விவசாயிக்கு மேலும் புல்லரிப்பு ஏற்பட்டுச்சு.
இருக்கிறதுலேயே சிறந்ததை எப்படி விசாரிக்கிறாரு இந்த மனுஷர் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே கடைக்கு வந்துட்டாங்க. இப்போ கடைக்காரர்கிட்ட கேட்டாரு, ஐயா, இந்த வெண்ணெய் தரமானது தானா, முக்கியமான விருந்தாளிக்கு கொடுக்கறது அப்படின்னு கேட்டாரு. கடைக்காரரு ரொம்ப தரமான சரக்குங்க அப்படின்னு சொல்றதோட மட்டும் இல்லாம, உருக்குனீங்கன்னா அப்படியே செக்குல அப்பதான் ஆட்டின தேங்காய் எண்ணெய் மாதிரி இருக்கும், அப்படி ஒரு வாசம்னு சொன்னாரு. நண்பருடைய முகத்துல மறுபடியும் மாறுதல். கூட இருந்தவர் கையை பிடிச்சாரு. அவரும் புரிஞ்சுக்கிட்டு நடக்க ஆரம்பிச்சாரு. அவங்க நின்ன இடம் எண்ணெய் செக்கு. தேங்காய் எண்ணெய ஒரு உணவா வந்தவர் எப்பயும் சாப்பிட்டதே கிடையாது. இருந்தாலும் அங்க எழும்பிய புது எண்ணெயோடைய மனமும் பழைய நண்பருடைய அன்பும் அதுக்கு அவரை தயாராக்கிடுச்சு. இந்த தேங்காய் எண்ணெய் எப்படியா, சுத்தமானது தானா அப்படின்னு வழக்கம் போலவே கேட்டாரு. நம்ம செக்கில் ஆட்டின எண்ணெய் பத்தி கேட்கணுங்களாங்க, பண்ணையார் வீட்டு கிணத்து தண்ணி மாதிரி தெளிவா இருக்கும் அப்படின்னு சொன்னாரு. இப்போ விவசாயி நண்பர் பார்க்கறதுக்கு முன்னாடியே நடக்க ஆரம்பிச்சிட்டாரு. பாருங்க, எத்தனையோ உணவுப் பொருளை விசாரிச்சோம், அது எல்லாத்தையும் விட பண்ணையார் கிணத்து தண்ணி தான் ரொம்பவே சிறந்ததுன்னு தெளிவா தெரியுது. என்னை தேடி வந்துட்டீங்க, இருக்கிறதுலேயே சிறந்ததை தரேன் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு கிணறு கிட்ட கூட்டிட்டு போனாரு. நல்லா வயிறார குடிங்கன்னு சொல்லி தண்ணியை இறைச்சி அவர்கிட்ட ஊற்றி கொடுத்தாரு. நீங்க அடுத்த முறை ஊர் பக்கம் வந்தாலும் நம்ம வீட்டில் தான் தங்கி சாப்பிடணும்னு சொல்லி கொடுத்தாரு. விவசாயி கையெடுத்து கும்பிட்டுட்டு திரும்பி பார்க்காம ஓடி போனாரு. ஆம் பிரியமானவர்களே, மனுஷனுடைய வாக்குறுதிகள் பெரும்பாலும் இப்படிதான் ரொட்டியில ஆரம்பிச்சு பச்சை தண்ணியில தான் முடியும். சில நேரங்கள்ல சிலருடைய பொருத்தனைகள் கூட ரொட்டியில ஆரம்பிச்சு பச்சை தண்ணியில தான் முடியும். நம்ம சொன்ன மாதிரி செய்யாம போறதுக்கு காரணம் சிறந்த ஒன்றை அடுத்தவங்களுக்கு கொடுக்க மனசு இல்லாம இருக்கிறது தான். அடுத்தவங்க கிட்ட இருந்து சிறப்பானதை எதிர்பார்க்கக்கூடிய நிறைய பேரு அடுத்தவங்களுக்கு சிறப்பானதை கொடுக்க மனசே இல்லாம இருப்போம். ஆனா நம்மளை உண்டாக்கிய தேவன் நமக்கு கொடுக்கும்போது இந்த உலகத்திலேயே மிக சிறந்ததை தான் நமக்கு கொடுத்திருக்கிறாரு. அவர் வாக்குத்தத்தம் செஞ்சதும் அப்படிதான், நமக்கு வழங்குறதும் அப்படிதான். நாம அவரை பிரதிபலிக்க அழைக்கப்பட்டவங்க. நம்மளுடைய குணம் எப்படி இருக்குதுன்றத இன்னைக்கு ஆராய்ஞ்சு பார்த்து திருத்தி கொள்வோம். அவர்கள் மிகுந்த உபத்திரவத்தினாலே சோதிக்கப்படுகையில் கொடிய தரித்திரமுடையவர்களாயிருந்தும் தங்கள் பரிபூரண சந்தோஷத்தினாலே மிகுந்த உதாரணத்துவமாய் கொடுத்தார்கள்னு 2 கொரிந்தியர் 8:2 மக்கெதோனியா நாட்டு சபைகளை பற்றி பவுல் நமக்கு உதாரணமா எழுதியிருக்கிறாரு. நாம இன்னைக்கு எப்படியாப்பட்டவங்களா இருக்கிறோன்றத ஆய்வு செய்வோம். வாங்குவதை பார்க்கிலும் கொடுப்பதே பாக்கியம். கொடுக்கும் கிருபையில கருமித்தனம் இல்லாம இருப்போம். தேவன் தாமே உங்களுக்கு கிருபையும் தயையும் செய்வாராக. ஆமென்.